ஸ்ரீ பத்ரகாளியம்மனுடைய அருளாசியோடு சோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் பயன்படக்கூடிய வகையில் என்ன பதில் வேண்டும், சோதிடத்திலே அல்லது உங்கள் ஜாதகத்தில் என்ன பதில் வேண்டும் அப்படின்னு தலைப்பு கொடுத்துருக்கேன். உங்கள் ஜாதகம் அப்படிங்கிறப்ப உங்கள் ஜாதகம் சம்மந்தமாக கேள்விகள் வந்து சரியாக கேட்க தெரியணும். தனிநபர் ஜாதக பலன் இங்கே தரமாட்டேன். தனிநபர் அவங்களோட பிறந்த தேதி நேரம் இடம் கொடுத்து இங்கே கேட்க வேண்டாம். நான் தரணும்னு ஆசை தான். அப்படி பார்த்தா நிறைய லைவ் வியூவர்ஸ் அதிகமாகும், சப்ஸ்கிரைபர்கள் அதிகமாகும், ஆசை தான். அதை செய்கிறேன். அப்படி பின்னால் நான் செய்கிறேன். இப்போ அது வரைக்கும் தற்சமயம் சோதிடம் தொடர்பாக கற்றுக்கிறவங்க, ஆசை சோதிடத்தில் ஆர்வமாக இருக்கிறவங்க, தொழில்முறை சோதிடர்கள், இவங்கெல்லாம் வந்து இது போன்ற நபர்களுக்கு லைவில் வந்து நீங்கள் கேள்வி கேட்டீங்கன்னா அந்த கேள்விக்கு நான் இங்கே பதில் தர காத்திருக்கிறேன். பெரும்பாலும் அதான் என்ன பதில் வேண்டும் அப்படின்னு தலைப்பு கொடுத்துட்டேன். எப்போவுமே கேள்வி கேட்குறது ஈஸி, பதில் சொல்கிறது தான் கஷ்டம். ஓகேங்களா? அதனால் கேள்விகளை கேளுங்க, பதில் நிச்சயமாக தருகிறேன். கேள்வி கேட்பதும் கூட சில நேரங்களில் அந்த ஞானம் வேணும். கேள்வி கேட்குறதுக்கும் ஞானம் வேண்டும். கண்டாவாக்கில் கேள்வி கேட்கக்கூடாது. இந்த கேள்வி கேட்குறதுக்கும் ஒரு விதமான ஞானம் வேண்டும். புரியுதுல? கேள்வி கேட்பதற்கு ஞானம் வேண்டும். ஞானம் உள்ள சங்கீதம் பாட ஞானம் உள்ளவர்கள் தேவைங்கிற மாதிரி சோதிடத்தில் வந்து நீங்கள் பலன் பெறணும், விடை பெறணும் அப்படின்னா அது ஞானம் உள்ளவர்கள் இருக்கணும். அப்படி சோதிட ஞானம் யாருக்கு இருக்கும்னா உங்கள் ஜாதகத்தில் புதன் பகவான் எவ்வளோ வலிமையாக இருக்கார் அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த ஞானமும் அமையும். உங்கள் புதன் பகவான் உங்கள் ஜாதகத்தில் எவ்வளோ வலிமையாக இருக்கிறார், அதுன்னு வலிமையாக இருக்கிறது என்ன? பெரும்பாலும் புதன்கிறவர் பாவியோடு சேர்ந்த புதனை வந்து பாவங்கிறாங்க. பாவியோடு சேர்ந்த புதனை பாவக்கிரகமாக கருதப்படுகிறது. சுபர் சேர்க்கை சுபர் பார்வை பெற்ற புதன் வந்து சுப பலன் தரக்கூடிய புதனாக கருதப்படுகிறது. புதன் தான் ஒருத்தருக்கு வந்து சோதிட அறிவை தருபவர்கள். சோதிடராக மாற்றுறதும் அவர் தான். தொழில்முறை சோதிடராக மாற்றுறதுக்கும் இந்த புதன் பகவானுடைய அருளுங்கிறது ரொம்ப தேவை. குறிப்பாக வாக்குஸ்தானத்தோடு புதன் தொடர்பு கொள்வது, ஜீவனஸ்தானத்தோடு அல்லது 2 10ஆம் இடங்களோடு புதன் தொடர்பு கொண்டு, அதுவும் குறிப்பாக வளர்பிறை சந்திரகேந்திரம், குரு பகவானுடைய பார்வை போன்ற அமைப்புகளில் அந்த புதன் இருக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து அந்த சோதிடத்தில் இங்கே நாட்டம் ஞானம் இருக்கும். சில நேரங்களில் மாற்று கிறிஸ்டினாக இருக்கிறாங்க. அவங்க கூட அன்னைக்கு ஒரு ஜாதக ஒருத்தர் பார்த்தார், கிறிஸ்டினாக இருந்தார். ஆனால் அவர் வந்து சோதிடம் வந்து அவருக்கு தெரிஞ்சிச்சு நல்லா. அன்றைக்கி சாதத்தை கூட நான் எழுதி வச்சுருந்தேன், தேடி பார்க்குறேன், சொல்கிறேன் எப்படி அவருக்கு வந்து சோதிடத்தை வந்து ஆண்டோனி அப்படின்னு ஒருத்தர் வந்து பார்த்தார். அவர் வந்து சிம்மலக்கணக்காரரு. 10ஆம் இடத்துல சூரியன் புதன், நான் சொன்னேன்ல, கடக ராசிக்காரரு.
கடக ராசி சிம்ம லக்கணம், 10ஆம் இடத்துல சூரியன் புதன் கேது இந்த 3 கிரகம் சேர்ந்துருக்கு. சிம்ம ராசி கடக லக்கணக்காரரு. ராசிக்கு 11ஆம் இடம். ராசியை பொறுத்த வரைக்கும் 11ஆம் இடம். நல்லா கவனிங்க. அதாவது கிறிஸ்டின் இவர். ஆனால் சோதிடத்தை நல்லா புரிஞ்சுக்கிறாரு. சாதகம் என்ற பார்க்க வந்தார். நல்லா அவருடைய இது பூராவே கேள்விகள் வந்து நல்ல சிறப்பாக இருந்தது. அவருக்கு ஏன் எப்படி இது மாதிரி மாற்று மத அமைப்பை உடையவர்களாக இருந்து சோதிடத்தின் மீது பெரும்பாலும் பார்க்காத ஒரு அமைப்புகள் உள்ளவங்க எப்படி அவருக்கு வந்தது அப்படின்னா, அது சாதகத்தை அலசி ஆராய்ச்சி பார்க்குறப்ப சிம்ம லக்கணம் வந்து லக்கணத்துக்கு 10ஆம் இடத்துல சூரியன் இருக்கார், திக்பலம். லக்கணத்துக்கு 10ஆம் இடத்துல சூரியன் இருந்தாலும் திக்பலம். சில நேரங்களில் 9ஆம் இடத்தில் உச்சம் பெற்று இருப்பதை விட 10ஆம் இடத்துல திக்பலன் பெற்றிருக்கு. நல்லா கவனிங்க. சூரியன் 10ஆம் இடத்துல திக்பலன் பெற்று புதனோடு சேர்றாரு. சூரியன் புதன் சேர்ந்தா புத ஆதித்ய யோகம், சரஸ்வதி யோகம். அது இல்லாமல் அதோட கேது, ஞானக்காரகன் கேதுவும் இணைகிறார். ஞானக்காரகன் கேது. அப்போ சூரியன் புதன் கேது 10ஆம் இடத்துல சிம்ம லக்கணமாகி லக்கணாதிபதியான சூரியன் 10ஆம் இடத்துல திக்பலம் பெற்று புதனோடு இணைந்து கேதுவோடு இணைந்து குரு பகவானுடைய 9வது பார்வை பெறார். ஏன்னா வாக்குல குரு இருக்கார். வாக்குல குரு நின்று, வாக்கினிலே குரு நின்று வாக்காதிபதியும் என்ன பண்றாரு, பலம் பெற்று இருக்கு. வாக்கினிலே குரு நின்று வாக்காதிபதியும் பலம் பெற்று லக்கணாதிபதியோடு சேர்ந்து நின்று ஞானக்காரகன் கேதுவும் அதோட இணைந்த நிலைகளில் இருந்து இருக்கிறதுனால அவருக்கு வந்து ஒரு சோதிட ஞானம் வந்தது. இதுதான். அதை எதுக்கு சொல்கிறேன்னா, சில நேரங்களில் அது மாதிரி எப்படி அவர், நான் நினச்சேன் இவர் வந்து கிறிஸ்டினாக இருக்கார், எப்படி பேரை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிட்டேன் சார், ஆமாம் சார் ஆமாம் சார் அப்படின்னாங்க. ஆனால் பேசுகிறதெல்லாம் பார்த்தா எல்லாமே அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. அவர் புரிஞ்சதுக்கு என்ன காரணம், வாக்கில் குரு நிற்கிறாரு, வாக்காதிபதியும் யாராக இருக்காரு, புதனாக இருக்காரு. அவர் எங்கே இருக்காரு, லக்கணத்துக்கு 10ஆம் இடத்துல திக்பலம் பெற்றிருக்காரு. சூரியன் புதன் கேது வேற சேர்ந்துருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக அந்த வாக்குஸ்தானத்திலேயே குரு நின்று தனது 9வது பார்வையாக அந்த சூரியன் புதன் கேதுவை பார்க்கக்கூடிய நிலைகளில் அவர் வந்து சோதிட அறிந்தவராக ஞானம் உள்ளவராக அவர் இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். புரியுதுங்களா? அது மாதிரி கேள்வி கேளுங்க நல்லபடியாக. எல்லாரும் எப்போ வருமானம் எப்போது அதிகமாகும் ஐயா? பிறந்த தேதி நேரம் கொடுத்து கேட்டால் ஒன்றும் சொல்ல முடியாது ஐயா. அடுத்து சுரேஷ் அப்படிங்கிற ஒரு சுரேஷ் பாபு அப்படி 22/8/1987 திருவண்ணாமலையை வந்து வருமானம் எப்போது அதிகமாகும் ஐயா? தனிநபர் ஜாதக பலன் இங்கே பார்க்கணுமே, பார்க்கணும்னா அதுக்கு ஒரு சாஃப்ட்வேர் இருக்கணும் பக்கத்தில், ஏதாவது ஒரு வச்சுக்கணும். நான் தனிநபர் ஜாதகம் பார்க்கக்கூடிய எந்த அமைப்பும் வச்சுக்கலை. ஓகேங்களா? வேறு அதே மாதிரி எம் அழகர் ஊர் வந்து பழனியில் பிறந்திருக்காரு. 13/7/85 மாலை 5:30 பிறந்தது. எனக்கு திருமணம் எப்போது நடக்குன்னு கேட்டிருக்காரு. ஓகேங்களா? சிம்ம லக்கணம் சிம்ம லக்கணம் கடவா என்ன சொல்கிறார், என்ன போட்டிருக்காரு சுரேஷ் பாபுன்னு போடுறார். சிம்ம லக்கணம் கடவா கடகராசி, ரைட். சிம்ம லக்கணம் கடகராசி, ஓகே. இப்போதான் சொல்கிறேன், சிம்ம லக்கணம் கடகராசியாக இருந்து ஒருத்தர் சிம்ம லக்கணத்துக்கு 10ஆம் இடத்துல சூரியன் புதன் கேது குரு பார்வையோட இருக்கிறனால சோதிடராக இருக்கிறார், சோதிடங்க அறிந்தவராக இருக்கிறார் அப்படின்னு சொன்னேன். அடுத்தபடியாக தாவூத் அலி இருக்கடை, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு ஐயா. தாவூத் அலி நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. சந்தோஷம். சோதிட சம்மந்தமான ஒரு லைவ் இது, ஓகேங்களா? அடுத்தபடியாக சக்கரவர்த்தி அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு. 23/11/89 10 மணிக்கு பிறந்திருக்காரு நினைக்கிறேன். எப்போ சனி இந்த நம்ம போட்டிருக்காரு, நம்ம கேட்டிருக்காரு. தனிநபர் ஜாதக பலன் இங்கே தரல, ஓகேங்களா? சோதிடம் தொடர்பாக கற்றுக்கிறவங்க லைவ்ல வந்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும், ஓகேங்களா? இப்போ அது மாதிரி ஒரு எதுவுமே ஒருத்தர் சோதிடர் ஆகுது சொன்னேன். இப்போ பாயிண்ட்டு ஒருத்தர் அது மாதிரி மருத்துவர் ஆகணும்னா அவர் ஜாதகத்தில் செவ்வாயோட வலிமை முக்கியம். செவ்வாய் வலிமை பெற்று ராசி லக்கணத்துக்கு 2 10ஆம் இடங்களோடு தொடர்பு கொள்ளும் பொழுது அவர் வந்து மருத்துவர் ஆவார். அப்போ அன்னைக்கு ஒரு ஜாதகம் பார்த்தோம், குரு பகவான் நல்லா வலுத்திருக்காரு. எப்படின்னா 10ஆம் இடத்துல குரு ஆட்சி பெற்றிருக்காரு. 10ஆம் இடத்துல குரு பகவான் ஆட்சி பெற்று அப்படியே 10ஆம் இடத்துலேருந்து குரு வந்து 2 5ஆம் பார்வையாக வாக்குஸ்தானத்தையும் பார்க்குறாரு. சுபத்துவமாக இருக்காரு. அப்போ ஒரு மீன லக்கணம், அவர் மீன லக்கணக்காரரு. அப்போ ஜீவனாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் 10ஆம் இடத்திலே ஆட்சி பெற்ற நிலைகளில் அவருடைய 9வது, அதாவது 5வது பார்வையாக 2ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்ளும் பொழுது அவர் என்ன பண்ணுறாரு, போதகராக இருப்பார், ஆசிரியராக இருப்பார் அப்படின்னு நம்ம சொன்னோம், ஓகேங்களா? ஆனால் அவர் வந்து டாக்டர் படிக்கணும்னு ஆசைப்படுறாரு அப்படின்னு கேட்டாங்க. ஆனால் செவ்வாய் ராகுவோடு இணைஞ்சிருக்கு கடக வீட்டில். இப்போ மீன லக்கணம் அவர் வந்து கடக வீட்டில் செவ்வாய் வந்து நீசமாகி ராகுவோடு வேறு இணைஞ்சிருச்சு. இப்படி இருக்க சூழலில் எப்படி அவர் மருத்துவம் படிப்பார்? நிச்சயம் மருத்துவம் படிக்கிற வேஸ்ட்டு. நீங்கள் நீட் அவர் வந்து இந்த பாப்பாவை நீட் ரிப்பீட் போடலாமா அப்படின்னு கேட்டாங்க. வேணாம் அப்படின்னு சொன்னோம், ஓகேங்களா? ஏன்னா போதகர் ஆவார், ஆசிரியர் ஆவார், நீங்கள் வந்து டிகிரி படிக்க வைங்க அப்படின்னு சொல்லி அனுப்புனேன். ஓகே. அடுத்தபடியாக கோடீஸ்வரர் ஆவேன் ஐயா. கோடீஸ்வரர் ஆகலாம், யாரெல்லாம் பணம் இருந்தால் கோடீஸ்வரர் ஆகலாம். கேட்டாங்க, மாடி வீடு கட்டுவாயினாராம். எப்போ கட்டுவேன்னு கேட்டிருக்கேன். சாமியாடி ஒருத்தர் சொல்லியிருக்கான், பணம் இருந்தால் கட்டுவாய் அப்படின்னு. அது மாதிரி கோடீஸ்வரர் ஆவதற்கும் ஜாதக கட்டத்தில் சில அமைப்புகள் இருக்கணும், ஓகேங்களா? தாவூத் அலி கொடுத்துருக்காரு 16/1/97 நேரம் 4:54, சொந்த ஊர் வந்து கரம்பக்குடிக்காரர் தானா, எனக்கு எப்போது கல்யாணம் ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காரு, புரியுங்களா?
நல்ல கேள்வி தான் கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து நேரடியாக என்னுடைய செல் நம்பர் வந்து 9715189647. அதனால் இந்த எண்ணுக்கு நீ தொடர்பு கொண்டு நேரடியாகவே வந்து பலன் பெறலாம். எங்கள் ஊருக்காரர் தாவூத் அலிங்கிறவர் எங்கள் ஊருக்காரர். நீங்கள் வெளியில் இருந்தாலும் வெளிநாட்டிலேயோ வெளியூரில் இருந்தாலும் கூட என்னோட தொடர்பு கொண்டு ஜாதக பலனை பெறலாம். பிறந்த தேதி, நேரம், இடத்தை என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு அனுப்பி வைங்க. 97 151 89 647. அதாவது 9715189647 தான் என்னுடைய எண். ஓகேங்களா? Duraisamy Tamil hi hi. Dawood Ali ஓகேன்னு சொல்லிட்டாப்ல. ஓகே, நல்லது. அதனால் தனிநபர் ஜாதக பலன் வந்து நீங்கள் வந்து என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு அனுப்புங்க. நான் வந்து ஃபோன் வழியாக ஜாதக பலன் தரக்கூடிய ஒரு ஆன்லைன் அஸ்ட்ராலஜர் தான். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், இடத்தை என் வாட்ஸ்அப்புக்கு அனுப்புங்க. முதல்ல என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த லைவுக்கு வரவங்க எல்லாருமே முதல்ல என்ன செய்யணும்னா என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அதான் முக்கியம். யாராக இருந்தாலும், சுரேஷ் பாபுவாக இருந்தாலும், ராஜா இருந்தாலும் சரி, அடுத்த தாவூத் அலி, அதுக்கு அடுத்தபடியாக சந்தியா அமிதாவா, ஐயா எனக்கு குழந்தை பாக்கியம் இருக்கா இல்லையா என்பதை சொல்லுங்கள். சொல்லலாம். நிச்சயமாக உங்களுடைய ஜாதகத்தில் 5ஆம் இடம், 5ஆம் இட அதிபதி குரு பகவான் போன்றவற்றை பார்த்து சொல்ல முடியும். முதல்ல என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து தாவூத் அலி தான் நிறையா இது போட்டிருக்காரு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சுரேஷ் பாபு எல்லாருமே முதல்ல என்னுடைய யூடியூப் சேனலை வந்திருப்பீங்க, லைவுக்கு வரீங்கல்ல, அதை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். சோதிடத்தில் ஆர்வம் உள்ளவங்களுக்கு இந்த லிங்கை அனுப்பி வைங்க. ஓகேங்களா? சோதிடம் கற்றுக்கிறதுக்கு நிச்சயமாக இது உதவும். சோதிடம் படிக்கிறவங்களுக்கு இந்த லைவில் இங்கே வந்து கலந்துக்கிட்டாக்க கேள்விகள் கேட்கலாம். அடுத்தபடியாக சுரேஷ் பாபு கேட்குறாரு, சேஞ்ச் எவ்வளவு ஐயா? சார்ஜா? சார்ஜ் எவ்வளோ ஐயா? நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு வாங்க. சுரேஷ் பாபு, உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், இடத்த என் வாட்ஸ்அப்புக்கு வாங்க, அங்கே கேட்டுக்கோங்க. குறைவான அமௌண்ட்டு தான் வாங்கியிருக்கிறோம். ஓகேங்களா? ஐயா என்னோட தற்போது நிலைமையை கொஞ்சம் சொல்லுங்க ஐயா. மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரம். மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரம் அப்படிங்கிறவர் பொதுவாக கேட்டால் இப்போக்கி மிதுன ராசிக்கு நல்லா தான் இருக்குன்னு நாங்கள் சொல்லுவோம். ஓகேங்களா? அதுக்கடுத்து ஏன்னா மிதுன ராசிக்கு எந்த விதமான இது இல்லை. கோச்சார அடிப்படையில் ஜனன சில விஷயங்களை பார்த்து வேணால் சொல்லலாம். அது வந்து முடிவான பலன் இருக்காது. உங்களுடைய ஜாதகத்தை முழுவதும் கணிச்சு பலன் சொல்கிறது தான் நல்லது. அதனால் என்னோடய வாட்ஸ்அப்புக்கு அனுப்புங்க. வணக்கம் ஐயா, பாலாஜி அப்படிங்கிறவர் கடகராசிக்காரர், புனர்பூச 4ஆம் பாதத்தில் இருக்கார், மேச லக்கணம், தூத்துக்குடியில் பிறந்து நிரந்தரமான வேலை கிடைக்குமான்னு கேட்டிருக்காரு. நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் உங்களுடைய பிறந்த தேதி, நேர இடத்தை என் வாட்ஸ்அப்புக்கு அனுப்புங்க. நீங்கள் முதல்ல போய் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அது முக்கியம். தளபதி விஜய் பேன் ஒருத்தர் வந்தார். ஐயா என்னுடைய தற்போதைய நிலைமை கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னாரு. எல்லாருமே உங்களுடைய பிறந்த தேதி, நேர இடத்தை என் வாட்ஸ்அப்புக்கு அனுப்புங்க. கஷ்டமான சூழ்நிலையாக இருந்தால் கட்டணத்தை குறைத்துக் கொள்வேன். ஓகேங்களா? நான் இவ்வளவு பீஸுன்னு சொல்லுவோம். அது கஷ்டமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உண்மையிலே நீங்கள் ஜாதகத்தை பார்த்தா கஷ்டப்படுறீங்களான்னு கண்டுபிடிச்சு போடுவேன். ஓகேங்களா? அது பார்த்துக்கலாம். சரி, அது மாதிரி எதுவுமே கட்டத்தில் உள்ளது தான் வாழ்க்கையில் உள்ளது.
எந்த ஒன்றும் உங்களுக்கு வந்து இறைவனால் முடிவு செய்யப்படுகிறது. இந்த பிரபஞ்சத்திலேருந்து சில உண்மைகள் இருக்கிறது. நீங்கள் வந்து எந்த அளவுக்கு பிரபஞ்சத்தை நம்பி இதை நம்பிக்கையோடு செய்கிறீர்களோ அந்த செயலுக்கு நிச்சயம் வெற்றி உண்டு. உங்கள் சோதிட விதிகளுக்கு ஏற்ப தான் அந்த வெற்றி இருக்கிறது. அதனால் வந்து உங்கள் ஜாதக அமைப்புகளை நன்றாக அலசி ஆராய்ஞ்சு பார்த்து தான் புதன் வலுவாக இருந்தால் எப்படி இருப்பார், சூரியன் வலுவாக இருந்தால் எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக், இது மாதிரி கம்ப்யூட்ரு, ஐடிஐ அப்படிங்கிறத விட சூரியனுக்கு வந்து எலக்ட்ரிக்கல் ஐட்டம் அதிகமாக ஈடுபாடு இருக்கும், தலைமை பண்பு இருக்கும் அப்படிங்கிறோம். அது மாதிரி புதன்னா கணக்கு, கணிதம், கம்ப்யூட்ரு, சாஃப்ட்வேர் லைனு, எழுத்து, இது மாதிரி அமைப்புகளில் ஆர்வம், பேச்சில் ஆர்வம், பொருள் பேச்சில் ஆர்வம். அது மாதிரி செவ்வாய்னா மருத்துவம், விளையாட்டு போன்ற அமைப்புகளில் ஆர்வம். நிதி பேங்க்லேயே ஒருத்தர் அன்றைக்கி ஒரு பெண் வந்து பார்த்தாங்க, எனக்கு பேங்க் எக்ஸாம் எழுத ஆசை, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுமா அப்படின்னு. இல்லை சார், பேங்க் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணணும்னு ஆசை அப்படின்னாங்க. அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் புதன் வலுத்திருக்கும்னா எடுத்து பார்த்தா புதன் வலுவாக இருந்தது. ஏன்னா புதன் நிதித்துறை அப்படிங்கிற அமைப்புக்கு வந்துடும். அதனால் உங்கள் கட்டங்கள் தான் உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. அது நடக்கும் திசைகளோடு ஒப்பிட்டு பார்க்கணும். சில அறிவாளியாக இருப்பாங்க, ஆனால் வந்து அவங்களால உயரிய வேலைக்கு போக முடியாமல் போயிடும். அந்த காலகட்டங்களில் அந்த தசாபுக்திகளை பொறுத்து அவருக்கு வந்து அது நல்லது நடக்காமல் போயிடும். ஆனால் குறைவான அறிவுடையவர்களாக இருந்து அந்த காலகட்டத்தில் நல்ல தசாபுக்தி நடந்து உயரிய இடத்தில் அமர்ந்து சென்று விடுவதும் உண்டு. ஓகேங்களா? அதனாலே நிறைய பாலாஜி பாலா வணக்கம் ஐயா. பாலாஜி, நீங்கள் 18/1/2003 கடகராசி, புனர்பூச 4ஆம் பாதம். கடகராசிக்கு பொதுவாக வாக்கியப்படி இன்னும் அஷ்டமச்சனி நடக்குது. ஆனால் திருக்கணித பிரகாரம் அஷ்டமச்சனி இறங்கி. ஓகேங்களா? சோதிடம் தொடர்பான கேள்விகளை கேளுங்க, நிச்சயமாக அங்கே பதில் தருகிறேன். ஓகேங்களா? அது மாதிரி பார்த்துக்கோங்க. ஓகே, சாரி, இடையில ஏற்பட்ட தடங்களுக்கு வருந்துகிறேன். தொடர்ந்து லைவுக்கு வாங்க. அதான் எதுவுமே எந்த ஒன்றும் எதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த ஜாதக கட்டத்தில் உள்ளபடி தான் வாழ்க்கையும், உங்கள் வாழ்க்கை சட்டமும் அதான் சொல்கிறேனே, கட்டத்தில் உள்ளபடி உங்கள் வாழ்க்கை சட்டமும் அமையும். அதனால் ஒருத்தர் எதில் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கும், ஒருத்தர் எப்படிப்பட்ட நபர்களோட பழகுவாங்க, எப்படிப்பட்ட நபர்களோடு பழகுவாங்க அப்படிங்கிறப்ப உங்கள் லக்கணாதிபதி, ராசி, ராசியாதிபதி போன்ற விஷயங்கள்லாம் காட்டி கொடுக்கும். நீங்கள் எப்படிப்பட்ட தன்மையுடையவர்கள், அப்படிப்பட்ட நபர்களோடு நீங்கள் பழகுவீங்க, அது போன்ற விஷயங்களை வந்து உங்களுடைய நீங்கள் எந்த லக்கணக்காரர், உங்களுடைய லக்கணம் என்ன, லக்கணாதிபதி எங்கே இருக்குது, யாரோட சேர்ந்துருக்கீங்க, யாரோட பார்க்குறாங்க, அம்சத்தில் எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து உங்களுடைய குணநலம் அப்படிங்கிறது நிச்சயமாக அமைகிறது. நீங்கள் யார் என்பதை காட்டி கொடுப்பது எதுனா ஜாதகத்தில் வந்து லக்கணமும் லக்கணாதிபதியும் அப்படின்னு நம்ம அடிக்கடி நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? எந்த விதத்துலையும் லக்கணத்தில் பாவக்கிரகங்கள் இல்லாமல் லக்கணாதிபதி வந்து கேந்திர கோணங்களில் நின்று இயற்கை சுபக்கிரகங்களால் பார்க்கப்படணும். சில நேரங்களில் வந்து லக்கணாதிபதியே பாவக்கிரகமாக இருந்தால் லக்கணத்தில் இருக்கக்கூடாது. மகர கும்ப லக்கணங்கள், அதே மாதிரி மேச விருட்ச லக்கணங்களுக்கு லக்கணத்திலே செவ்வாய் இருக்கிறது தப்பு. அதில் கடக லக்கணத்துக்கு, அதாவது மகர கும்ப லக்கணத்துக்கு லக்கணத்தில் சனி இருப்பதோ அல்லது மேச விருட்ச லக்கணத்துக்கு லக்கணத்தில் செவ்வாய் இருப்பதோ நல்லதல்ல. அதே நேரத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, மகர லக்கணமாக இருந்து சனி 12ல் மறைஞ்சிருப்பதோ அல்லது கும்ப லக்கணமாக இருந்தால் சனி 12ல் மறைஞ்சு அல்லது மறைவிடங்களில் இருந்து இது போன்ற அமைப்புகள்ல இருந்து சுபத்தன்மை இருந்தால் நல்லது, சுபத்துவமாக இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஓகேங்களா? அதனால் எந்த லக்கணத்தோடு லக்கணாதிபதியோடு எப்படி இருக்குது, லக்கணம் எப்படி இருக்குது, லக்கணாதிபதி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து நீங்கள் யார், எப்படிப்பட்ட குணம், எப்படிப்பட்ட நபர்களோடு நீங்கள் பேசுவீங்க, எப்படிப்பட்ட நபர்களோடு பழக்க வழக்கம் இருக்கும், நீங்கள் வந்து வன்மையான, அதாவது திண்ணிய நெஞ்சரா அல்லது வன்மையான நெஞ்சத்துடையவரா அப்படிங்கிறதெல்லாம் உங்கள் ஜாதக கட்டங்களில் இருக்குது. சில பேருக்கு வந்து லக்கணத்தோடு செவ்வாய் போன்ற அமைப்புகள் தொடர்பு கொள்ளும்பொழுது தான் ஒரு முரட்டுத்தனம் இருக்கும். சூரியன் தொடர்பு கொள்ளும்போது ஒரு தலைமை பண்பு இருக்கும். குரு பகவான் தொடர்பு கொள்ளும்போது நல்ல ஒரு தேசஸ் இருக்கும், பருத்த உடல் உடையவர்களாக இருப்பாங்க. சனி தொடர்பு கொள்ளும் பொழுது கரிய நிறம் கொண்டவர்களாக ஒரு மாற்று, அதாவது சோம்பேறித்தனம், சுறுசுறுப்பு, அடுத்த வளர்ச்சியை கண்டு பொறாமைப்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப அன்னைக்கு ஒருத்தர் சொன்னார், நான் என் ஜாதகத்தில் லக்கணத்தை சனி பார்க்குது சார், ஆனால் எனக்கு எல்லளவும் யாரை பற்றும் பொறாமை இல்லை, சூழ்ச்சி இல்லை அப்படின்னாரு. அப்போ லக்கணத்தை சனி பார்த்தாலும் லக்கணாதிபதி எப்படி இருக்குங்கிறத பொறுத்து இருக்கு. சில நேரங்களில் லக்கணத்தை சனி பார்த்தாலும் லக்கணாதிபதி சுபத்துவமாக இருந்தால் அவர்களுக்கு வந்து நிச்சயமாக அது வந்து எந்த விதமான பாதிப்பையும் கொடுத்துறாது அப்படிங்கிறத அவசியமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் லக்கணம் கெட்டாலும் லக்கணாதிபதிங்கிறது முக்கியம். ரெண்டுமே கெட்டு போனாதான் தப்பு அப்படிங்கிறோம். மனசை பற்றி உங்களுடைய மனநிலைகளை தெரிந்து கொள்வதற்கு சந்திரங்கிறது ரொம்ப முடியுது. அன்றைக்கி நம்ம ஜோதிடத்தை சொல்லிட்டு இருக்கோம், சந்திரனோட ராகு சேரக்கூடாது, சந்திரனோட சனி சேரக்கூடாது, ராசியை சனி பார்க்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான். எப்படி உயிர் அப்படிங்கிறது லக்கணமாக இருந்தால் உடல்ங்கிறது சந்திர ராசி. உடலும் உயிரும் ரெண்டும் முக்கியம், புரியுதுங்களா? அந்த உடல் உயிர் அப்படிங்கிற அமைப்புகளில் ஆதிபத்திய அமைப்புகளில் பலன்களை, சாதக பலன்களை, தசாபத்தி பலன்களை நிர்ணயிப்பதற்கு லக்கணம் தான் முக்கியம் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணுறோம். சில நேரங்களில் உயிர்காரணிகளான அப்பா பற்றி தெரிஞ்சுக்கிறது, அம்மா பற்றி தெரிஞ்சுக்கிறது, மனைவியை பற்றி தெரிஞ்சுக்கிறது, சகோதரனை பற்றி தெரிஞ்சுக்கிறப்ப லக்கணத்துக்கு ராசிக்கு ஆனால் இரண்டு வகைகள்லையும் ஆய்வு செய்து பார்க்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத அவசியமாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு லக்கணத்துக்குள்ளேயும் ஒரு பாவகத்துக்குள்ளேயும் உயிர்காரணி சடக்காரணி ரெண்டு இருக்குது அப்படிங்கிறத நம்ம அடிக்கடி சொல்கிறோம். இப்போ நாலாம் இடங்கிறப்ப தாய்ங்கிறது உயிர், சடக்காரணிங்கிறப்ப கல்வி, புரியுதுங்களா? தன் சுகம், தாய் சுகம், கல்வியால் சுகம், வண்டி வாகன சுகம், இதெல்லாம் சொல்லுவோம். ஓகேங்களா? அது மாதிரி சடக்காரணிகளாக சிலது இருக்குது. சடம் அப்படிங்கிறப்ப அது மாதிரி இப்போ ரெண்டாம் இடத்துல தனம், வாக்கு, குடும்பம், நேத்திரம் அப்படிங்கிறப்ப ரெண்டாம் இடத்துல எல்லாமே சடக்காரணி தான், எதுவும் உயிர்காரணி இல்லை. ஆனால் மூணாம் இடம் சொல்லும்போது சகோதரன் தான் உயிர்காரணி. சகோதரன் உயிர் உள்ள உயிர்காரணிகளாக இருக்கும். ஆனால் மற்ற ஏனைய விஷயம் கீர்த்தி, புகழ், அந்தஸ்து தரக்கூடிய அமைப்புகள் இதெல்லாம் வந்து ஜட அமைப்புகளாக இருக்குது. அதனால் ஜடம்னா திடப்பொருள், உயிர் பொருள் அப்படிங்கிறது வேற. அப்போ உயிருக்குரிய விஷயங்களை நீங்கள் சாதக கட்டத்தில் ஆய்வு செய்து பார்க்கணும் அப்படிங்கிறப்ப லக்கணத்துக்கு ராசிக்கு என இரண்டு வகைகளில் பார்க்கணும். குறிப்பாக குழந்தை பாக்கியம், திருமணம் போன்ற விஷயங்களை இருவருடைய ஜாதகங்களையும் பார்க்கணும். லக்கண ராசிங்கிற ரெண்டு வகைகள்லையும் ஆய்வு செய்து பார்க்கணும். இவ்வாறு பார்த்து தான் ஒரு சோதிட பலனை நம்ம என்ன செஞ்சுக்க முடியும், முடிவு செய்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத அவசியமாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். வேறு சம்மந்தமாக என்ன சொல்கிறேன்னா, இந்த 12 பாவங்களில் கேந்திரம், கோணம், திரிகோணம் மறைஞ்சு மறைஞ்சு இருக்கும். லக்கணம் அப்படிங்கிறப்ப கேந்திரமாகவும் இருப்பார், கோணமாகவும் இருப்பார். ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது எந்த கேந்திர கோணம் உபசயஸ்தானம் எதுலேயுமே வராது, எதுலேயுமே வராத ஒரு அமைப்பு. அப்போ அந்த ரெண்டாம் இடத்துல முக்கியமாக இருக்குது தனம், வாக்கு, குடும்பம், நேத்திரம், கண் பார்வை போன்ற அமைப்புகளை தரக்கூடிய இடம். ரெண்டாம் இடத்துல பாவர்கள் நிற்கக்கூடாது, சுபர்கள் தொடர்பு கொள்வதுதான் நல்லது. ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானங்களால பாவர் நிற்பதோ அல்லது பாவிகள் பார்ப்பதோ நல்லதில்லை. பாவர்கள் பார்ப்பது, பாவிகள் இருப்பது அப்படிங்கிறப்ப செவ்வாய் இருந்தால் கடுமையான கோபக்காரர்களாக இருப்பார். சனி இருந்தால் அவர் நல்லதே சொன்னாலும் மற்றது கெட்ட பழக்கம். ராகு இருந்தால் வஞ்சகத்தன்மையுடையவர்களாக இருப்பார். ஆனால் அதே பேச்சு திறமை, உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசக்கூடிய தன்மைகள் இருக்கும். கேது இருந்தால் வாக்கு பலிக்கும், இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்போம் ஒவ்வொன்றுக்கும். ரெண்டில் புதன் இருந்தால் சோதிடம், ஆனால் ஞானம், புள்ளி விவரங்களை கொண்டு அனுபவிக்கிறது அமைப்பு, இது மாதிரி இருக்குது. இதெல்லாம் ஒரு பொது, இதை சொல்லும்போது இதெல்லாம் ஒரு பொது பலன் தான் சொல்லணும். ஏன்னா இது வந்து இவ்வாறு சொல்கிறதுப்போ அது அந்த கிரகத்தை வேறு ஏதாவது கிரகம், பாவக்கிரகம் பார்க்குதா, சுபக்கிரகம் பார்க்குதா, அந்த வீடு கொடுத்தவன் எங்கே இருக்கிறாரு, இப்படி பார்க்கும்போது பலன் மாறிடும். புரியுதுங்களா? இப்போ நான் பொதுவாக ஒருத்தர் சொல்லும்போது லக்கணத்தை சனி பார்த்தாலோ, லக்கணத்தில் சனி இருந்தாலோ அவங்களுக்கு வந்து இது இருக்குது, சோம்பேறித்தனம், சுறுசுறுப்பு இருக்காது, அடுத்த வளர்ச்சியை கண்டு பொறாமப்படுவாங்க அப்படின்னு. அப்படி ஒருத்தர் கேட்டார், சார் லக்கணத்தில் சனி இருக்குது, செவ்வாய் சனி இருக்குது சார், ஆனால் அப்படி என் குணமே இல்லை அப்படிங்கல. அவருடைய லக்கணாதிபதி நல்லா இருந்திருக்கும்.
ஓகேங்களா? அப்போ எதை பார்க்கணும்? லக்னாதிபதியை பார்க்கணும். அப்போ அது மாதிரி ஒரு நேரத்தில் ஒன்றை வச்சுக்கிட்டு நம்ம சொல்லும்போது பலன் வந்து என்ன ஆயிரும்? தவறாக போயிடும். அதனால் எதையுமே ஸ்தானம், ஸ்தானாதிபதி, காரகம்ங்கிற வகையிலையும் ராசி லக்கணங்கிற ரெண்டு வகையிலையும் ஆய்வு செய்து பார்க்கணும். டிகிரி அடிப்படைக்குள்ளே அது வந்து நெருங்கி இருக்கா அப்படிங்கிற அமைப்புகளை பார்த்து தான் ஒரு பலனை வந்து நம்ம என்ன செய்யணும், முடிவு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத அவசியமாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஓகேங்களா? அது மாதிரி வேற இது மாதிரி ஒவ்வொன்றுமே சொல்கிறேன். ஒரு சாதக கட்டத்திலே தேவையில்லாத ஸ்தானம்ங்கிறது 6 8. அந்த 6 8 கூட மனிதருக்கு சில நேரங்களில் பயன்படுது. 6 தான் அடிமை வேலை கொடுக்கிறது, 6 தான் வந்து வெற்றியை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் சில நேரங்களில். 8 தான் ஆயுளுக்கு நிகரான, அதாவது ஆயுளை கொடுப்பது, மறைபொருள் உண்மைகளை கொடுக்கிறது. சுபத்துவமாக இருந்தால் கடல் கடந்து வெளிநாடு போக வைக்கிறது. எல்லாமே இந்த 8ஆம் இடம். புரியுதுங்களா? மறைவிடங்களில் 3 6 8 12 அப்படிங்கிற அமைப்புகளில் 3ஆம் இடம் 12ஆம் இடம் பெரிய மறைவாக கருதுவதில்லை. 6 8 12 தான் மறைவிடம் கருதப்படுகிறதுனாலும் அதுக்குள்ளேயும் சில நன்மைகள் இருக்குது. தீமைக்குள்ளும் சில நன்மை உண்டு, நன்மைக்குள்ளே சில தீமை உண்டு அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொன்றுக்குள்ளேயும் ஒன்று ஒன்று உண்டு அப்படிங்கிறது அவசியமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அது மாதிரி ஒரு ஜோதிடத்தில் இது மாதிரி பல்வேறு விஷயங்களை நம்ம வந்து அலசி ஆராய்ஞ்சு பார்த்து ஒரு பலனை எடுக்கணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அம்ச ரீதியாக அவை வந்து எப்படி இருக்கிறாங்க? சுப வர்க்கம்னா குருவோட வீடாக தனுசு மனத்தில் இருக்காரா, சுக்கிரன் வீடு ரிஷப துலாம், வளர்பிறை சந்திரனா கடக வீடு, இது மாதிரி அமைப்புகள்ல இருந்தால் வளர்பிறை சுப வர்க்கம் என்றும், சனி செவ்வாயோட வீடுகளில் இருந்தால், அதாவது மகர கும்பம் மேச விருட்சம் போன்ற இடங்கள்ல, தேய்பிறை சந்திரனா கடக வீடு போன்ற இடங்கள்ல இருந்தால் அதை பாவ வர்க்கம் ஏறி இருக்கு அப்படின்னு அர்த்தம். சுப வர்க்கம் ஏறினா தசை நல்லா இருக்கும், பாவ வர்க்கம் ஏறினா தசை சரியாக இருக்காது. அப்படி சில நேரங்களில் ராசியிலே கெட்டு போனாலும் அம்சத்தில் சுப வர்க்கம் ஏறினா அந்த தசாபுத்திகள் நல்லதை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் அவசியமாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஓகேங்களா? அது மாதிரி மனிதனுடைய இளமைக்கு புதுமைக்கு எல்லாமே காரகம் தான் புதன். புதன் வந்து எப்பவுமே படைப்பாற்றல், இசையை படைக்கிறது, கேட்கறது, இசையில் ஆர்வப்படுறது, அவங்களுக்கு வந்து ஆயுள் கூடும் அப்படிங்கிறாங்க. புரியுதுங்களா? ஒரு படைப்பை படைக்கிறவங்க, எழுதுறவங்க, அதாவது அதாவது மனநிறைவு, சாட்டிஸ்ஃபேக்ஸ், அவங்க வந்து மன ரீதியாக ஒரு திருப்தி அடைவாங்க. ஓகேங்களா? அது போன்ற அமைப்புகளை இந்த கொடுக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சுங்க. அதனால் ஒவ்வொரு கிரகப்படியே தான் எந்த கிரகம் அதிக சுபத்துவம் அதுவே அந்த சம்பந்தமாகவே அவர் போவாங்க. கடை கடந்து போகாது அப்படிங்கிற 8 12ஆம் இடம் சுபத்துவம்னு சொல்கிறோம். வேலை கிடைக்குது அப்படிங்கிற சிம்ம சிம்மாதிபதி வலுத்திருக்கணும் அப்படிங்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக அடிமை வேலை எல்லாம் அப்படின்னா 6ஆம் இடம் வலுத்திருக்கணும், லக்கணத்தை விட 6ஆம் இடம் வலுத்திருக்கணும். அரசு வேலை சிம்மம் சிம்மாதிபதி வலுத்து சுபக்கிரகங்களால் பார்க்கப்படணும். அது மாதிரி பெரிய அளவுக்கு தனியார்களில் சம்பாதிப்பாங்க. 2 9 11ஆம் இட அதிபதிகள் வலுப்பெற்று அது குரு பகவானும் அவர்களோட தொடர்பு கொள்ளும்போது கோடிக்கணக்கான பணத்தை சம்பாதிக்கக்கூடிய யோகங்களை அது நடக்கக்கூடிய தசாபுத்திகளுக்கு ஏற்பவே அவர் சம்பாதிப்பாங்க. அதனால் எதையுமே உங்கள் ஜாதகத்துக்குள்ளே எல்லாமே அதுக்குள்ளே கட்டத்துக்குள்ளே இருக்குது. மனசு அப்படிங்கிறப்ப சந்திரன் தான் மனநிலைக்காரகன். சந்திரனோட சனி ராகு நெருக்கமாக இணையக்கூடாது அல்லது பார்க்கக்கூடாது. அவ்வாறு பார்த்தா தாயை பாதிப்பதோடு தன்னுடைய மனதையும் பாதிக்கும். சில நேரத்துக்கு சந்திரன் தேய்பிறை சந்திரனாக இருந்து பாவக்கிரகங்களோடு சேரும்போது சில மனதளவில் பெரிய அளவுக்கு பாதிப்பை கொடுக்கும் அப்படிங்கிறதும் உண்மை. சிலர் வந்து டாஸ்மாக் வாயிலே குடிச்சிட்டு கிடக்கிறதுக்கும் மனசு கெட்டு போகிறது தான், மனதால் வேதனைப்படக்கூடிய அமைப்புகள் இருக்கும்போது தான். அப்போ உரமான மனதுக்கு சந்திரன் வருவது ஒரு முக்கியம். அது வளர்பிறை சந்திரனாக இருந்தால் சிறப்பு, தேய்பிறை சந்திரனாக இருந்தால் அவரே பாவராகி விடுவார் அப்படிங்கிறதையும் அவசியமாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஓகேங்களா? அதனால் வந்து ஒரு சோதிடங்கிறது துல்லியமான பலன் எடுக்கும்போது பல்வேறு விஷயங்களை அலசி ஆராய்ஞ்சு பார்த்து நம்ம எடுக்க வேண்டிய ஒரு முடிவு அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளணும். இதுக்கு மூலப்பாடல்களை கொண்டோ அல்லது முன்னோர்கள் சொன்ன விஷயங்களை வச்சுக்கிட்டு அதுலேருந்து நம்ம ஒரு புதிய யுக்தியை கையாண்டு நியமாக பலன் சொல்ல பழகணும். நிச்சயமாக துல்லியமான பலனை நிச்சயமாக கொடுக்கலாம். அதாவது டிகிரி அடிப்படையில் அலசி ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா நிச்சயமாக இவர் வந்து வேலைக்கு போவார், போக மாட்டார், வீட்டில் இருப்பாரா, வெளியில் இருப்பாரா, மனைவியோடு அண்டர்ஸ்டாண்டிங்காக இருப்பாரா, இப்படி தான் இருப்பாரா, இது போன்ற பல்வேறு விஷயங்களை நடக்கக்கூடிய தசாபுத்தியோடு நம்ம ஒப்பிட்டு பார்த்து நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஓகேங்களா? அதுதான் அவசியம் தெரிஞ்சுக்கணும். வேறு வேறு இருந்தால் நீங்களே கேளுங்க. வேறு முக்கியமாக இந்த சில நேரங்களில் 4வது திசை இருந்தால் நல்லா இருக்காது, 3வது திசை இருந்தால் நல்லா இருக்காது, அப்படியெல்லாம் எந்த கருத்து இல்லை. எந்த திசையாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த கிரகங்களுடைய தசை நடத்தக்கூடிய கிரகங்களுக்கு சுபத்துவமாக இருக்கா பாவத்துவமாக இருக்காங்கிறதான் உண்மை கேள்விதான். அது இருந்தால் அப்படி பலன், இப்படி இருந்தால் பலன் அப்படிங்கிறத அதுவாக தெரிந்து கொள்ள வேண்டும். வேறு தலைமையேற்று நடத்தக்கூடிய தன்மைகள் அப்படிங்கிறப்ப லக்கணத்தில் சூரியன் இருக்கிறது, ராசியே சூரியன் இருக்கிறது. லக்கணத்தையோ ராசியோ சூரியனோடு இணைஞ்ச நிலையில் அல்லது லக்கணாதிபதியோடு சூரியனோடு இணைஞ்ச நிலைகளில் வலுப்பெற்றிருந்தால் அவங்களுக்கு அதிகாரம் செய்யக்கூடிய தோரணை அமைப்பு போன்றவைகள் உருவாகும் அப்படிங்கிறத அவசியமாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஓகேங்களா? நான் வந்து ஒரு ஃபோன் வழியாக ஜாதக பலன் தரக்கூடிய ஒரு ஆன்லைன் அஸ்ட்ராலஜர் தான். உங்களுடைய பிறந்த தேதி, நேர, இடம் போன்ற தகவல்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 97 151 89 647 எண்ணுக்கு பிறந்த தேதி, நேர, இடத்தை அனுப்பி ஜாதக பலனை ஃபோன் வழியாகவே கணித்து கொள்ளலாம். ஓகேங்களா? எல்லோரும் இன்புற்று இருப்பதே அன்றி யாதொன்றும் அறியேன் பராபரமே. நன்றி, வணக்கம். சந்திப்போம்.